எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஈரோடு kanimoliயின் கனிவான வணக்கங்கள். நம்ம மருதமலை குருஜி ஐயா பாத்தீங்கன்னா மாசம் மாசம் கருத்தரங்கம் நடத்தி அது விழா தலைமை வந்து சிறப்பாக நடத்திட்டு வராரு. அதே மாதிரி எங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பை கொடுத்து நல்ல ஆதரவை கொடுத்துட்டு வர Rajanilai, அதாவது அந்த குழுமத்தின் சார்பாக அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி Rajanilai ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எளிய முறையில் பலன் சொல்வது எப்படி. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் பாத்தீங்கன்னா நிறைய வகுப்பு படிக்கிறாங்க, கிளாஸுக்கு போறாங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய சிக்கலா நான் கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, நான் நாலஞ்சு பேர் குருநாதர்கிட்ட படிச்சேன், அவங்க கிட்ட படிச்சேன், அவங்க கிட்ட படிச்சேன்னு சொல்றாங்க. நம்ம வந்து எதையும் தப்பா சொல்லல, குருநாதர்களையோ இல்ல படிச்சவங்களையோ குறை சொல்லல. எல்லாருக்கும் ஒரு தயக்கம் என்னவென்று பார்த்தா, நம்ம எப்படி இந்த ஜோதிடத்துல பலன் எடுக்கிறது, பலன் சொல்றது, நம்ம சொல்ற பலன் கரெக்டா வருமா, நம்ம கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கம் தான் இதற்கு காரணம். இந்த தயக்கத்தை மீறி நம்ம எல்லாம் சொன்னோம்னா நம்ம கண்டிப்பா வந்து இந்த ஜோதிடத்துல நல்லா ஜெயிக்கலாம். பலன் சொல்றது ரொம்ப எளிமையான இதுதான். நம்ம கான்செப்ட், சிம்பிள் கான்செப்டை மட்டும் தெரிஞ்சுட்டா போதும். இந்த பலன்ல வந்து நிறைய முறைகள் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா பாரம்பரியத்துல இருக்கு, நாடி ஜோதிடம் இருக்கு, பிரசன்னத்துல சொல்றவங்க இருக்காங்க, வர டைம் பார்த்து ஹோரையை வச்சு எடுக்கிறவங்க இருக்காங்க, நிறைய அதாவது சந்திர நாடி, இந்த மாதிரி ஏகப்பட்ட முறைகள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜாமக்கோள் பிரசனம், இந்த மாதிரி நிறைய முறைகள் சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையை எடுத்தாலும் கூட அவரவர்களுக்கு எது தனிப்பட்ட ஒரு சிறப்புங்கிறது இருக்கும். அந்த முறையில அவர்கள் வந்து அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு எது நன்றாக வரும், நம்ம எதை சொன்னா நமக்கு வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க, நம்மை மன நம்மை உணர்ந்து நம்ம பலன் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த ஜோதிட துறையில ஜெயிக்கலாங்க. சரிங்க, ஓகே. இப்ப எளிய முறையில பலன் சொல்றது எப்படி? இப்ப நான் பாரம்பரிய முறையில நான் வந்து எந்த மாதிரி பலன் சொல்றலாம், எளிய முறையில எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை வந்து உங்ககிட்ட சொல்றேன். அதாவது இப்ப ஒரு ஜாதகம் உங்களுக்கு ஒரு கிளைண்ட் உங்களை பார்க்க வராங்க, ஒரு ஜாதகத்தை நீங்க பாக்குறீங்க. பார்த்த உடனே நீங்க வந்து அந்த ஜாதகத்தை வந்து ஃபர்ஸ்ட் லக்னம் எங்க இருக்கு, என்ன லக்னம், என்ன நட்சத்திரம், இதையெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தசாபுத்தி என்ன அப்படிங்கறது நீங்க பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் கோச்சாரம். ஒரு அதாவது நீங்க எப்பவுமே ஒரு ஜோதிடரா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில எழுந்த உடனே ஒரு உங்க டேபிள் மேல ஒரு கட்டத்துல ஒரு கோச்சாரத்தை போட்டு நீங்க வச்சுக்கணும். இந்த லக்னம் இன்ன இது, ஏன்னா லக்னம் டைம் தகுந்த மாதிரி மாத்திட்டு இருக்கலாம். அந்த கோச்சாரத்தை வந்து நீங்க போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கிளைண்ட் வர டைம் அவங்க என்ன நேரத்துல வராங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தசாபுத்தி என்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத நீங்க தெளிவா எடுத்துக்கணும். அதே மாதிரி அந்த தசாபுத்தியோட கோச்சாரத்தை இணைச்சு பலன் சொல்லணும். அதுதான் வந்து உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதாவது கோச்சாரமும் தனித்து செயல்படாது, தசாபுத்தியும் தனித்து செயல்படாதுங்கிறத நீங்க கண்டிப்பா உணரணும். கோச்சாரமும் தசாபு தசாபுத்தியும் இணைந்துதான் ஒரு ஜாதகருக்கு ஒரு பலனை கொடுக்கும் என்பது ரொம்ப முக்கியம். அது எந்த மாதிரி பலனை கொடுக்கும், நற்பலனா தீய பலனா, இல்ல இப்ப நடக்குமா, இல்ல எப்ப நடக்கும், இந்த இது நடக்கிறதுனால இன் ஃபியூச்சர்ல இவங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட், இதையெல்லாம் வந்து நீங்க அலசி ஆராய்ச்சி ஒரு உங்களுக்கு உங்களை தேடி வர கிளைண்ட்டுக்கு நீங்க சொல்லலாம். அப்ப நீங்க எந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ராசி பார்த்துப்போம், நட்சத்திரத்தை பார்த்துப்போம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் லக்னத்தை பார்க்கணும். என்ன லக்னம், இந்த லக்னம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த லக்னம் பலம் உள்ளதா இருக்கா, பலம் இல்லாம இருக்கா அப்படிங்கறது நம்ம ரொம்ப கன்ஃபார்ம் கண்டிப்பா பார்க்கணும். அப்ப லக்னாதிபதி எங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப லக்னாதிபதி எங்க போய் எப்படி உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் வந்து நீசமா இருக்கலாம், உச்சமா இருக்கலாம், பகையா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், இல்ல பாவகிரகங்களின் சேர்க்கை பெற்று இருக்கலாம், பாவகிரகங்களின் பார்வையில இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் அலசி ஆராய்ஞ்சு நம்ம லக்னாதிபதியோட பலம் அறிஞ்சுதான் நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லணும். ஏன்னா ஒரு சில ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியாதிபதி ரொம்ப பலமா இருப்பாங்க. ஆனாலும் கூட அவர்கள் அதை எல்லாம் அனுபவிக்கிறார்களா? ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி பூர்வீக ஸ்தானம் நல்லா இருக்கும், ஆனா அவங்க பூர்வீக சொத்துக்களை அவங்களால அனுபவிக்க முடியாது. ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கும், நல்லா பலமா இருக்கும், ஆனாலும் அவர்களுக்கு எல்லா விஷயத்திலும் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். இது ஏன் அப்படிங்கிறத, ஏன் அஞ்சாம் அதிபதி பஞ்சமஸ்தானாதிபதி பூர்வ அதாவது பாக்கியாதிபதி நல்லா இருக்காங்கல்ல, அப்புறம் ஏன் இவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்துலதான் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்த வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா லக்னாதிபதி பலம் இழந்து இருப்பார். அப்ப அந்த பூர்வ புண்ணியத்தையும் அந்த பாக்கியத்தையும் அனுபவிக்கிற பாக்கியம் வந்து லக்னாதிபதிக்கு இருக்கா அப்படிங்கிறத நம்ம மெயினா பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல நம்ம மெயினா பார்க்க வேண்டியது லக்னாதிபதி எப்படி பலம் வாய்ந்தவரா இருக்காரு அப்படிங்கிறத மெயினா பார்த்துட்டு நம்பர் ஒன், அதாவது ஒரு twenty five twenty five twenty ஃபைவா நீங்க பிரிச்சுக்கணும் பலன் எடுக்கிறப்ப. அப்ப லக்னாதிபதி பலம் ஓகேவா, உடனே ஒரு டிக் பண்ணிக்கோங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி எடுத்துட்டு இப்ப வந்து நீங்க பலன் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறப்ப, இந்த லக்னத்திற்கு இப்ப தசாபுத்தி என்னவா நடக்குது அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்கணும். லக்னத்திற்கு எத்தனாம் இடத்துல இருந்து எந்த பாவகாதிபதி தசை நடத்துறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு இப்ப வந்து தனுசு லக்னம் எடுத்துக்கோங்களேன். இப்ப தனுசு லக்னத்துக்கு குரு தசை உங்களுக்கு நடக்குது. இப்ப இந்த குரு திசை வந்து எங்க இருந்து உங்களுக்கு தசை நடத்துறாரு? ஃபார் எக்ஸாம்பிள் மகரத்துல இருந்து தசை நடத்துறாரு, அதாவது இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு தசை நடத்துறாரு. இப்ப நீங்க என்ன மாதிரி பலன் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத நீங்க எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு தனுசு லக்னம், லக்னாதிபதி எப்படின்னா ஒண்ணு நாலு குடையவர். அவர் எந்த இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு? ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன? குருவுக்கு நீசமான இடம் இல்லையா? அப்ப அங்க வந்து பலம் இழந்துட்டாரு. அப்ப இவங்களுக்கு இப்ப இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி பாத்தீங்கன்னா குரு திசையில, அதாவது சந்திர புத்தி இவங்களுக்கு நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப குரு வந்து ஒண்ணு நாலு ஒண்ணு நாலு குடையவர் எட்டு குடைய புத்தி வந்து நடக்குது. இப்ப இவருக்கு இவங்களுக்கு வந்து தனுசு ராசி தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க. அப்ப தனுசு ராசி தனுசு லக்னம்ங்கிறப்ப எட்டு குடையவர் லக்னத்திலே இருக்காரு. இப்ப இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு. அப்ப இந்த இடத்துல வந்து லக்னா ஒண்ணு நாலு எட்டு எல்லாம் சம்மந்தப்படுது. சம்பந்தப்பட்டு ஒரு குரு தசை சந்திரபுத்தி தசை நடத்துறாரு. ஆனா வந்து அந்த அவர் நின்றுக்கக்கூடிய வீட்டு வீடு எப்படி இருக்கு அப்படின்னா பகை வீடா இருக்கு. அப்ப அங்க வந்து அவர் பலம் இழந்திருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு பலம் இழந்திருக்காருன்னு பார்க்கணும். இப்ப அங்க அங்க வாங்கி இருக்கிற சாரம், அங்க மூணு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? உத்திராடம் இருக்கு, திருவோணம் இருக்கு, அவிட்டம் இருக்கு இல்லையா? அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல எந்த சாரம் வாங்கியிருக்காருங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப உத்திராடம் வாங்கியிருக்கிற குரு வாங்குறப்போ ஒரு மாதிரி பலன்களையும், சந்திரன் வாங்கியிருக்கிறப்போ ஒரு மாதிரி பலன்களையும், அவிட்டம் நட்சத்திரம் வாங்கியிருக்கிறப்போ ஒரு மாதிரி பலன்களையும் இவர் கொடுப்பார். ஃபார் சரி உதாரணத்துக்கு நம்ம வந்து உத்திராடம் சந்திர சூரியனோட சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த தனுசு லக்னத்துக்கு சூரியன் எத்தனை குடையவரா வராரு? பாக்கியாதிபதி இல்லையா? அப்ப பாக்கியாதிபதி சாரம் பெற்று ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது இவர்களுக்கு ஒரு குரு சூரியன் கிடைக்கக்கூடிய அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, புகழ் எல்லாமே கிடைக்கும். ஆனா தனம் பணம்ங்கிறது கொஞ்சம் இவங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்குங்கிறனால கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை கிடைக்கும். இருந்தாலும் இவர்கள் இந்த எல்லாம் தாண்டி வரக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றவர்களா இருப்பாங்க. இந்த இடத்துல நீங்க மிக முக்கியமா என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த நடத்தக்கூடிய திசை அதிபதி லக்னத்திற்கு எந்த இடத்துல உட்கார்ந்திருக்காரு, அவர் என்ன சாரம் வாங்கி தசை நடத்துறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து மெயினா பார்த்து நம்ம வந்து பலன் எடுக்கலாம்.
இப்ப இந்த மாதிரி வந்து லக்னத்துக்கு நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லிட்டேன். லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல நிற்கக்கூடிய தசை வந்து அவர் வந்து லக்னாதிப அதாவது குருவா இருந்து ஒண்ணு நாலு கூடையவரா இருந்து அவர் தசை நடத்துறப்ப என்ன மாதிரி பலன்கள் தருவாரு அப்படின்னு பார்த்தா, இவர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சுகம் சம்பந்தப்பட்ட இது எல்லாமே இவர்களுக்கு கிடைக்கும். அது சம்பந்தப்பட்டது தாயின் ஆரோக்கியம், தாயின் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு அதாவது என்னன்னா தாயின் ஆரோக்கியம் மேம்படும், வண்டி வாகனம் வாய்ப்புகள் இவர்களை வந்து தேடி வரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அப்ப அந்த சந்திர புத்தி அப்படிங்கிறப்ப சந்திரன் வந்து எட்டுக்குடையது இல்லையா? அப்ப சில பிரச்சனைகள் மன சங்கடங்கள் வந்து இவர்களுக்கு உருவாகும். அப்ப அதை அதை ச வந்து அது அதன் ரீதியாக மன உளைச்சல்களும் சங்கடங்களும் இவர்களுக்கு ஏற்படும். அதை சார்ந்த விஷயங்களை வந்து இவங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு சிம்பிளா என்ன அதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்காரு, அதோட காரகத்துவம் பாவகம் இதை இணைச்சு நீங்க பலன் சொன்னீங்கனாலே போதும், நீங்க சூப்பரா சொல்லலாம். அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து பாயிண்ட் பாத்தீங்கன்னா, இப்ப நான் லக்னாதிபதி பலம் பெற்ற விஷயத்த பத்தி சொல்லிட்டேன், ஓகேங்களா? அடுத்து தசாநாதன் என்ன மாதிரி என்ன மாதிரி நிக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப இது லக்னாதிபதி பலம் பெற்றுட்டா நம்ம ஒரு பாக்கியம் கிடைக்குங்கிறத நம்ம ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் மார்க் ஃபில் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தசாநாதன், இந்த தசாநாதன் இந்த லக்னத்திற்கு என்னவா வராரு, அதாவது நிறைய விஷயங்கள் இருக்கு, எந்த பாவத்துக்கு உரியவரா என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு மேச லக்னம்னு எடுத்துக்கோங்களேன். இப்ப மேச லக்னத்துக்கு செவ்வாய் தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த செவ்வாய் வந்து என்ன ஒண்ணுக்கும் எட்டுக்குடையவரா ஆகிறாரு, ஓகேங்களா? இந்த ஒண்ணுக்கும் எட்டுக்குடையவராக செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல இருந்து தசை நடத்தினா எந்த மாதிரி பலன்கள் தருவாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப இந்த செவ்வாய் தசை வந்து இப்ப எட்டாம் இடம், அதாவது விருச்சிகத்துல நின்னு தசை நடத்துறாரு. இப்ப இவர் வந்து ஒண்ணும் எட்டுக்குடைய அதிபதி. அப்ப ஒண்ணுங்கிறது லக்னம், ஓகே, ஒரு பிரச்சனையும் கிடையாது. எட்டுங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம், கோர்ட்டு கேஸு, அவமானங்கள், பிரச்சனைகள், மனசங்கடங்கள், இதையெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்ப இந்த இடத்துல வந்து இவரு எட்டுக்குடையவர். உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து அங்க இருக்கு. விருச்சிகத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு? குருவோட நட்சத்திரம் விசாகம் இருக்கு, அனுஷம் இருக்கு, புதனோட நட்சத்திரம் இருக்கு, ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல உதாரணத்துக்கு குருவின் நட்சத்திரம் இருக்கு. குருவின் நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். என்ன மாதிரி பலன்கள் தருவாரு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப இந்த குருவின் நட்சத்திரம் என்னவா வேணும், என்னவா வருது லக்னத்துக்கு? ஒன்பது பன்னெண்டு குடையவரா வருது. அவர் எந்த இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு? எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரு குருவினோட சாரம் வாங்கியிருக்காரு, ஓகேங்களா? அப்ப அந்த குரு எங்க இருக்குன்னு பாக்குறோம். அது இன்னும் பார்த்துட்டு போனா இன்னும் பிரீஃப் ஆகும். நான் இது வந்து ஒரு எளிய முறையில உங்களுக்காக சொல்றேன். அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன மாதிரி பலன் எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தந்தை வழியில் சில இழப்புகள் நமக்கு ஏற்படும். அதன் மூலம் தந்தையின் மூலம் நமக்கு பிரச்சனைகள், மன சங்கடங்கள், கஷ்டங்கள் ஏற்படும்.
கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகளா ஏற்க ஏற்படும். வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது நம்ம கவனமா செல்லணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பலன் எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும். ஏன்னா செவ்வாய் எங்க இருக்கோ அதை வச்சு நீங்க வந்து இது வந்து நான் ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி சொல்லிட்டேன். இப்ப கோச்சா இப்ப வந்து தசாபுத்தி சொல்றேன். நீங்க வந்து தனித்தனியா ஒவ்வொரு லக்னத்துக்கு சொல்றேன். நீங்க வந்து ஒரு லக்னத்துக்கு எடுக்கிறப்ப நீங்க இதையெல்லாம் வந்து கம்பைன் பண்ணி பார்த்து நீங்க பலன் சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து இப்ப தசாபுத்தி சொல்லிட்டேனா, இப்ப அடுத்து நான் மெயினா இப்ப இது வந்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது மார்க் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து மூணாவது என்ன பார்க்கணும் அப்படின்னா தசாபுத்தியும் கோச்சாரத்தையும் இணைச்சு நம்ம சொல்லணும். இப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து கோச்சாரம் முக்கியம். நான் வந்து முதல்ல சொன்னது தசாபுத்தி எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் சொன்னேன். நீங்க அதை மட்டும் எடுத்துக்கோங்க. எல்லா பலன்களுக்கும் லக்னாதி தனித்தனியா நான் சொல்லிட்டு வரேன், அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. லக்னாதிபதி முக்கியம், லக்ன பலம் முக்கியம், கோ அதாவது தசாபுத்தி எங் எப்படி தசை நடத்துறாருங்கிறது முக்கியம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம வந்து கோள் எந்த மாதிரி பலன்கள் எது, கோச்சாரம் வந்து ரொம்ப முக்கியம். இதை எல்லாமே இணைச்சுதான் பலன் சொல்லணும். இப்ப நான் தனித்தனியா எப்படி எடுக்கிறதுங்கிறதுக்கு மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். பட் நீங்க எடுக்கிறப்ப இணைச்சு பலன் சொல்லிக்கோ. அடுத்து ஓகேங்க, கோச்சாரம். இப்ப உதாரணத்துக்கு ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ரிஷபத்துல என்ன இருக்காரு? ரிஷபத்துல பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம். இப்ப அவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய தசா புத்தி பாத்தீங்கன்னா புதன் தசை நடக்குது. புதன் வந்து எத்தனை கூடையவரா வராரு? ரெண்டு ஐந்து கூடையவரா வராரு. இந்த புதன் வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து தசை நடத்துறாரு. ஓகேங்களா? அதாவது கன்னியில இருந்து தசை நடத்துறாரு. இப்ப கன்னியில அங்க என்னென்ன சாரம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரனோட சாரம் இருக்கு, சூரியனோட சாரம் இருக்கு, செவ்வாயோட சாரம் இருக்கு. இப்ப இந்த ரிஷப லக்னத்துக்கு அங்க வந்து புதன் வந்து உதாரணத்துக்கு சூரியனோட சாரம் வாங்கி தசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ரிஷப லக்னத்துக்கு சூரியன் வந்து எத்தனை கூடையவரா வருவாரு? நான்காம் அதிபதி கூடையவரா வருவார். அந்த நான்கா நான்காம் அதிபதி கூடிய சூரியனோட சாரம் வாங்கி ஐந்தாம் இடத்துல இருந்து தசை நடத்துறாரு. அப்ப இவர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணோம். அதாவது ரிஷப லக்னத்துக்கு ரெண்டும் ஐந்து கூடையவர் நான்காம் அதிபதி சாரம் பெற்று ஐந்தாம் இடத்துல இருந்து தசை நடத்துறாரு. அப்ப என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இந்த புதன் வந்து பூர்வ புண்ணியாதிபதியா ஐந்தாம் இடத்துல இருந்து தசை நடத்துறாரு. அப்ப இவர்கள் வந்து ஒரு அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன வயசா இருந்தா அதற்கு தகுந்த மாதிரி படிப்புல வந்து இவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். நல்லா அதாவது நல்ல ஒரு லைஃப்ல ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும், அந்த மாதிரி சொல்லலாம். இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன கிரகம் பாக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி வந்து ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப சின்ன வயசு குழந்தைகளுக்கு படிப்புல வந்து ஒரு சின்ன தடை ஏற்படும். இவர்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடை ஏற்படும். வேற பள்ளிக்கூடத்தை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் வாய்ப்புகள் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலாம். ஒரு மிடில் ஏஜ் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஹெல்த் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வரும், பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வயசுக்கு தகுந்த மாதிரி அவரவர்கள் அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா சின்ன வயசு குழந்தைகளுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் வரும், நடுத்தரவங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் வரும், வயசானவங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அப்ப நம்ம அதற்கு தகுந்த மாதிரி அந்த கார கிரகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்துல கோச்சாரத்தை இணைச்சு நம்ம எப்படி பலன் சொல்றது அப்படின்னா, இப்ப இந்த புதன் வந்து நாலு ஐந்து கூடையது நட நடக்கிறப்ப பாத்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் மூலம் வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அப்ப இந்த கோச்சார சனி வந்து ஏழாம் பார்வையாக இருந்து, அதாவது மீனத்துல இப்ப கோச்சாரத்துல சனி இருக்காரா, இப்ப ஏழாம் பார்வையா இருந்து கன்னியை வந்து பாக்குறாரு. இப்ப இந்த கன்னியை பாக்குறப்ப இவர்கள் எடுக்கக்கூடிய, அதாவது நாலு, அதாவது ஐந்தாம் அதிபதி நாலு கூட நாலு கூடைய சாரம் வாங்கி தசை ஐந்தாம் இடத்துல இருந்து நடத்தினாலும் கூட அந்த கன்னிக்குடைய ச அதாவது மீனத்துல இருக்கிற சனி பகவான் கன்னியை பாக்குறதுனால இவர்களுக்கு செய்யற வேலையில நிறைய தடைகள் ஏற்படும். அதாவது பாத்தீங்கன்னா எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதுல நிறைய பிரச்சனைகள், தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடே வாங்கலாம் வீடே வாங்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுல கண்டிப்பா பாத்தீங்கன்னா வில்லங்க சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் இஷ்யூஸ், அதாவது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த மாதிரி. ஏன்னா புதன் இல்லையா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எதுல அமையும் அப்படின்னா ரெண்டு கஞ்சு கூடையவர்னால பூர்வீக சொத்துக்கள்ல அந்த மாதிரி பிரச்சனைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதே இல்ல வந்து இவங்க இடமோ இது மாதிரி நிலமோ வீடோ வண்டியோ வாகனம், வண்டி வாங்கினாலும் சரி இடம் வாங்கினாலும் சரி, இதெல்லாம் பாக்குறப்ப டாக்குமெண்ட் அதாவது டாக்குமெண்ட் சைன் பண்றப்ப ரொம்ப கவனமா சைன் பண்ணணும். அதுல வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து கிரகம், அதாவது காரகத்தையும் பாவகத்தையும் இணைச்சு நம்ம பலன் சொல்லணும். அதோட சேர்ந்து இப்ப ஏ இப்ப புதன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இப்ப புதன் அப்படின்னாலே படிப்பு எடுத்துக்கலாம், சிறு வயது குழந்தைகள் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி அந்த காரகத்தம் எடுத்துக்கலாம். இப்ப நான்காம் அதிபதி அப்படிங்கிறப்ப காளி, புதன்கிறப்ப காளிமனை, அப்ப நான்காம் இடம். அப்ப வீடு வண்டி வாங்க, அதாவது வீட்டு கட்டுறதுக்காக காளிமனை வாங்குறப்ப அதுல பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப ஐந்தாம் இடம் அப்படிங்கிறப்ப பூர்வீகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த இந்த நான்கு ஐந்து இந்த புதன் இந்த மூணு இந்த இதையெல்லாம் இணைச்சு நம்ம வந்து ஒரு பலனை ஒரு பலன் வரும், ஒரு பொதுவான ஒரு பலன் வரும். நாலு ஐந்து புதன், இப்ப நாலு ஐந்து எது புதன் அந்த மாதிரி வரும். நாலுங்கிறப்ப வீடு எடுத்துக்கிறீங்க, அஞ்சு பூர்வீக சொத்துங்கிறீங்க, புதன்கிறது காளிமனை. இப்ப இதையெல்லாம் இணைச்சு ஒரு பலன் வரப்ப இதை சார்ந்து வருதா இல்லையா? பூர்வீகம் சொத்துக்கள், நான்குங்கிறது இடம் வண்டி வாங்கினா, புதன்கிறது காளிமனை, இந்த மாதிரி ஒரு வருது. அப்ப இந்த காளிமனையோட சேர்ந்து நமக்கு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படிங்கறத எடுக்கலாம். ஏன்னா சனி பகவான் அந்த ஐந்தாம் அதிபதி இருக்கிற இடத்த பாக்குறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்கிறத எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காரகத்தை பாவகத்தையும் இணைச்சி நீங்க ஈஸியா வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் அருமையா வந்து பலன் சொல்லலாம்.
அதே மாதிரி மெயினா என்ன இதுன்னு பாத்தீங்கன்னா கோச்சாரத்தை இணைச்சுக்கணும். அதாவது ஒரு விஷயம் வந்து இது நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா எப்ப நடக்கும் அப்படிங்கறது நமக்கு தெரியணும் அப்படின்னா நமக்கு கோச்சாரம் வந்து ரொம்ப முக்கியம்னு வச்சுக்கோங்களேன். கோச்சாரத்துலதான் ஒரு விஷயம் வந்து இந்த காலகட்டத்துல இந்த நாள்ல இந்த நிமிஷத்துல நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம கன்ஃபார்மா சொல்றது வந்து கோச்சாரம் தான். அப்ப தசாபுத்தி ஒத்துழைக்காம, அதாவது இது ஒரு விஷயமே இருக்கு, தசாபுத்தி ஒத்துழைக்காமல் புத்திநாதன் ஒத்துழைக்க மாட்டான், புத்திநாதன் ஒத்துழைக்காமல் கோச்சாரநாதன் ஒத்துழைக்க மாட்டான், கோச்சாரநாதன் ஒத்துழைக்காம அந்தரநாதன், அந்தரநாதன் சூட்சுமநாதன், பிராணநாதன் சொல்லுவோம். அப்ப இந்த இது ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து எல்லாமே வந்து ஒன் ஒன்றோடு ஒன்று இணைஞ்சு செயல்பட்ட விஷயம். அப்ப நீங்க வந்து ஒரு பலன் எடுக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல மெயினா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன லக்னம்னு பாத்துக்கோங்க, அந்த லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு பாத்துக்கோங்க, அவர் பலமா பலம் இல்லையா அப்படின்னு பாத்துக்கோங்க, அவர் எவ்வளவு பர்சன்டேஜ் பலம், அதாவது ஒரு நம்ம நம்ம வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய பூர்வங்க பூர்வ புண்ணியமாகட்டும் பாக்கியங்களாகட்டும் அதை அனுபவிக்க அனுபவிக்கக்கூடிய பலம் வந்து லக்னாதிபதி கிட்டதான் இருக்கு. அவர் நல்லா இருந்தா மட்டும்தான் அனுபவிக்க முடியும். நமக்கு என்னதான் பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியாதிபதி இருந்தாலுமே நமக்கு லக்னம் பலவீனமா இருந்தா நம்மை சார்ந்தவர்கள் தான் அனுபவிப்பாங்க. ஒன்னா நம்ம மனைவியோ கணவரோ அனுபவிக்கலாம், நம்ம குழந்தைகள் அனுபவிக்கலாம், நம்ம தன்னந்தம்பிகை அனுபவிக்கலாம், எல்லாமே அனுபவிக்கலாம். ஆனா நம்ம அனுபவிக்கிறோமா அப்படிங்கிறதுக்கு லக்னாதிபதி பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தசா நடத்தக்கூடிய கிரகம் வந்து எப்படி எந்த இடத்துல இருந்து தசா நடத்துதுன்னு பாத்துக்கோங்க. மெயினா ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டிருந்ததுன்னா கொஞ்சம், அதாவது இப்ப கேள்வி கேட்டு உங்களை வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டதுன்னா ஒரு எந்த ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க கொஞ்சம் யோசிச்சு நிதானமா இந்த விஷயத்த பண்றது சரியில்லை, இந்த காலகட்டம் தள்ளி போடுங்க, கோச்சாரத்தையும் இணைச்சி வந்து நீங்க தள்ளி போடுங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதனால பாத்தீங்கன்னா நீங்க மெயினா வந்து கோச்சாரத்துல மெயினான கிரகங்கள் குரு, ராகு, கேது, சனி, இதை வந்து எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டு அந்த கோச்சாரத்தை இணைச்சி அந்த லக்னத்தையும் இணைச்சி அந்த பாவகத்தையும் ஆதிபத்தியும் காரகத்தையும் எல்லாம் இணைச்சி சொன்னீங்கன்னா நீங்க அருமையா சூப்பரா சொல்லலாம். நீங்க நம்பர் ஒன் ஜோதிடரா ஆகலாம். இதை கேட்டுட்டு இருக்கிற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எல்லோரும் உலக புகழ்பெற்ற ஜோதிடர்களா வரணும் அப்படிங்கறது எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல் சாகரம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அந்த ஜோதிடத்துல வந்து அந்த காலத்துல இருந்து அந்த காலத்துல இருந்து நம்ம குருகுல முறை அந்த காலத்துல வந்து கீழ உட்காந்து ஜோசியம் பெரியவங்க பார்ப்பாங்க. அவங்க சொல்லும் போது என்னன்னா பலன் சொல்ற போது அந்த பக்கம் போக சொல்லிடுவாங்க. ஏதாவது வேற வேலை கொடுத்து ஜாதகம் எழுதுறக்க போக சொல்லிடுவாங்க. பலன் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்பவும் வந்து பலன் சொல்றது ரொம்ப கஷ்டம். பலன் எடுக்கிறது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப கஷ்டம். இப்ப நம்முடைய ஜோதிட சக்கரவர்த்தின்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நடமாடும் ஜோதிடர் ஈரோடு திருமதி கலா kanimoli அவர்கள் வந்து அற்புதமா வந்து ஒரு பலன் பார்க்கறதுக்கு ஒரு பள்ளிக்கூடமே அவன் ஜோதிடாவோ இப்போ இன்னைக்கு தான் கிளாஸில் சேர்ந்திருந்தாலும் கூட இவங்களோ இவங்களோட விஷயத்த ரெண்டு தடவை மூணு தடவை இவங்களுடைய வீடியோ பார்த்தோம்னா எப்படிப்பட்டவர்களாலும் பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு திடமா நம்ம வந்து rajanilai tv சார்பில் உலகத்துக்கு நம்ம கொடுக்குறோம். யாரா இருந்தாலும் இதை கேளுங்க, ரொம்ப அற்புதமான பயனுள்ள விஷயம். ஏன்னா நான் கொஞ்ச நேரம் தான் கவனிச்சேன், இருந்தாலும் கூட சிறுதுள்ளி பெருவெள்ளம் ஏறக்குறைய பேசின விஷயங்கள் அற்புதமா பேசுனாங்க. இப்படித்தான் பலன் எடுக்கணும், கோச்சாரத்தை டச் பண்ணி தான் பலன் சொல்லணும் அப்படிங்கிற சொல்லும்போது ஒரு எளிமையான முறையில் ஜோதிடம் பலன் சொல்றதுக்கு யாருமே ஜோதிடம் போய் படிச்சுட்டு வந்தா நான் ஒரு வருஷம் படித்தேன் எனக்கு பலன் சொல்ல தெரியாதவங்க எல்லாமே வந்து இந்த நிகழ்ச்சியை ரெண்டு மூணு தடவை கேட்டு பார்த்து குறிப்பெடுத்து வச்சு பாருங்க, நீங்களும் ஜோதிடர்களாகலாம். ஒரு அற்புதமான தங்களுடைய தன்னுடைய பங்களிப்பை தந்த திருமதி kanimoli அவர்களுக்கு வந்து rajanilai tv சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உம்.
மிக்க நன்றிங்க. அனைவருக்கும் வணக்கம்.